ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் தவிர்த்து எல்லா உயிரும் இன்பமாக வாழி அல்ல வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அறுபது உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் வாழ்வேன் அருள் ஆரமுது உண்டிங்கு வாழ்கின்றேன், நான் வே ஏழ் வேதனையும் தவிர்த்தேன், உனையே அடைந்தேன், சூழ்வேன் திருச்சிற்றம்பலத்தை துதித்து வாழ்த்தி தாழ்வேன், அல்லது யாருக்கும் இனி சற்றும் தாழ்ந்திடேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த ஆன்மானு தவத்தால் பெற்ற நிலை பதநிலை, அதாவது தெய்வம். தெய்வம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. கடவுள் என்பவர் பெருமான் சத்திய சிறுவிண்ணப்பத்தில் பதினெட்டு நிலை கூறி பதிமூணாவது நிலையில் அருட்பெருஞ்சோதியராய் என்று கூடு கூறுகிறார். இந்த அருட்பெருஞ்சோதியவர் இயற்கை உண்மையர், இயற்கை அறிவினர், இயற்கை இன்பினர், இயற்கை என்றும் நிலைத்த எவ்வித மாறுபாடும் இல்லாத சர்வசித்தி உடையவர். அவர் ஒருவரே. அவரை நம்ம பெருமான் உண்மை பத்திரிகையில் இங்கு அவரை அடைய பாடுபட்ட சமய தலைவர்கள், பதத்தலைவர்கள், மத தலைவர்கள் யாவரும் அவரவர் அனுபவம் குறித்து அவர் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஆனால் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அந்த பதியின் அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை அடுத்த தாங்களும் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை.
பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள், அஞ்ச வேண்டாம் என பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று ஐயா கைப்பட எழுதி கையொப்பம் இட்டு உள்ளார்கள். இதை எவ்வாறு பெற்றேன் என கருணையும் சிவமும் பொருள் என காணும் காட்சி பெறுக, மற்றெல்லாம் அருள் நெறி என நீ இறைவன் அறிவித்த வண்ணம் பெற்றிருக்கின்றேன். எனவே பெருமான் இறைவனின் பரிபூரண அருளை பெற இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வைகாசி பதினொன்னில் தருமசாலை நிறுவி ஏழைகளை போ ஏழைகளின் பசியை போக்கி செயல்பட்டார். செயல்பட்டதால் கற்றேன் சிற்றம்பல கல்வி, கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாங்காமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன் என்கின்றார். எவ்வாறெனில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் மனதின் செயல்பாடு, காற்றின் இயக்கம், நாதம், சப்தம். இவர் உயிர்கருணை பலகாலம் தினசரி மூணு வேளையும் செய்ததால் இவர் செய்த பரோபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. ஆற்றல் என்பது பவர், சக்தி. கோடான கோடி ஏழை பசி போக்கியதால் முழு ஆற்றல் பெற்றவுடன் பசி என்பது எல்லா உயிர்க்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட உபகார கருவி. இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உணர்ந்து இவர் செயல்பட்டதால் அருள் என்பது கடவுள் தயவு, பேரொளி, இது அனாதி. அதுபோல் இவர் இயக்க தடையற்ற இயக்கமாகிய அனாதியான காற்றும் அனாதியான காற்று இயங்குகிறது. அதாவது அருட்பெருஞ்சோதி இவர் இறைவர் இயக்க இது இயங்குகிறது. எல்லா உயிர்கள் நன்மை தீமைக்கு ஏற்ப இன்பதுன்ப அனுபவங்களை தருவது அனாதியான அருட்சக்தி. இது இறைவனின் தயவு பேராற்றல், உபகார சக்தி. இவர் உயிர்கருணை செய்து பேராற்றல் பெற்றதால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி இவருள் கூடியது. ஆன்மா பிரகாசம் அடைகிறது. இப்படி இவர் செயல்பட்டதால் காற்றின் இயக்கமும் ஒளி இயக்கமும் ஆன்ம ஒளியுடன் கூடியது. வாழ்வேன் என்றவர் அருளாராமுது உண்டு இங்கு வாழ்கின்றேன் என்கின்றார். வாழ்கின்றேன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத மூவாய் இன்ப நிலையில் வாழ்கின்றார். ஆக ஆன்ம பிரகாசம் அடைய அடைய மடலெல்லாம் மூளை மலர்ந்திடமும் உடலெல்லாம் ஓடி நிரம்பிட இறைவன் மீது மட்டும் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு இந்த பற்றே பெரும் பற்றாக எண்ணி செயல்படுகிறார். அதனால் ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனையனைய அருள் ஆரமுதம் இவர் செயல்பட்டதால் இவர் அருந்துகிறார். இந்த அமுதத்தை தரக்கூடிய வல்லமை இயற்கை உண்மை கடவுள் ஒருவரால் தான் முடியும். இறைவன் தன்னையே இவருக்கு தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் பெற்று புத்திய மலப்பிணி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளூர்களே என நமக்கு உறுதி கூறி ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியதே வான அருளையே பொருளாக கொண்டு அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் பெருட்பெரும் ஜோதி பொதுவெளி விளங்கும் அருட்பெருஞ்சோதி அது என்கின்றார். வாழ்கின்றேன். கற்பம் பல பல கலியினம் அழிவுறா வாழ்வை பெற்று மறைந்து நின்று நம்மை காக்கிறார் நம் ஐயா. நான் ஏழு வேதனையும் தவிர்த்தேன், உனையே அடைந்தேன். ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பத்தில் பகுதி பேரணு உரு தொடங்கி அவர் பட்ட இன்னென்ன இன்னலை வரிசைப்படுத்தி கூறும் அழகே அழகு. மேலும் நம் பெருமான் வாழ்வகை தோற்றம் ஏழ்வகை பிரிவு முக்குண வயப்பட்டு எண்பத்தி நாலு லட்சம் யோனி தாவர பேதங்கள் என்கின்றார் அகவலில். எனவே உலகத்தில் மனித பிறப்பு கிடைப்பது அரிது. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்பிறப்பு தப்பினால் எப்பிறவி வாய்க்கும் என தெரியாது. எனவே பெருமான் நமக்காக உலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்ட நீங்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் பெற தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு இடம் தனித்து இச்சையின்றி நுகர்ந்து ஜபதம் செய்து பிறர்க்கு இறங்கி பெருங்குணம் பற்றி மெல்லென துதி செய்து பாடி பணி செய்து ஜீவகாருண்யம் செய்ய செய்ய எல்லா உண்மையும் ஐயாவே நமக்கு அறிவினில் ஓர் அறிவாய் நின்று விளக்குவார். உனையே அடைந்தேன். ஞானத்தில் சரியை பதிமூணாம் நிலை. வசித்த எந்த உயிருக்கு நம்மால் முடியும் முடிந்த பரோபகார செயல் என்பது. பதினாலாம் நிலை ஞானத்தில் கிரியை செயல்படுவது. பதினஞ்சாம் நிலத்தில் ஞானத்தில் யோகம் அவர் உண்பதை நாம் உண்பதாக கருதுவது. ஞானத்தில் நாணம் பதினாறாம் நிலை அவரே நாம் நாமே அவரே. இது ஈரன் நிலையென எமு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. பதினேழாம் நிலை அருள்.
அதை உயிர்கருணை செய்து அருள்நிலையை அறிய அறிய பதினெட்டாம் நிலை கடவுள் நிலை அறிந்த அம்மயமாகிவிடும். பாடுபட்டால் பலன் உண்டு. சூழ்வேன் சிற்றம்பலத்தை துதித்தி வாழ்த்தி தாழ்வேன். பரமகாச சொர்பர் இவன் அவரே சிதகாசம் எனும் திருச்சிற்றம்பலமாகிய புருவமத்தியில் ஆண்மனு ஒளி ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். துதித்தல் என்பது நாவசையாமல் மனதால் உன்னை போற்றி உனையே சரணாகதி அடைவேன். அதனை மட்டுமே எண்ணி அவரை அடைந்தார் சூழ்தல். அல்லது யாருக்கும் எற்று சால்வேன். பேரின்ப செத்தி பெருவாழ்வை இயற்கை உண்மை கடவுள் மட்டுமே வழங்க முடியும். எனவே அவரை தவிர இவர் மற்ற எவரையும் வணங்கவில்லை. சாவதென்றும் பறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதல்ல என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கும் மண்டிடை நடி போய் நின்னாலே ஆகும் மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை எனவும், அப்பா நின்னை என்று எங்கும் அணைப்பார் இல்லையே, அந்தோ நின்னை என்று எங்கும் அருள்வார் இல்லையே, எப்பாலவர்க்கும் நின்னை என்று இறமை இல்லையே என உணர்ந்து கடவுள் நிறைந்த அம்மயமானதால் உரைநடைப் பகுதி பதினெட்டு மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுவது என்கின்ற தலைப்பில் பக்கம் முன்னூற்றி எழுவதில் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி ஆன்ம அறிவு வியாபாக ஆலயமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம் என உன்னை பார் உன்னுள்ளே என்னை பார் என்கின்ற உறுதிமொழி தருகிறார். மற்ற தெய்வங்களையெல்லாம் வணங்கி ஏமாறுவீர்கள் என எச்சரிக்கை செய்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.